Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் எண்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார், கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன் என்று கர்த்தர் உங்களுக்கு இன்று சொல்லுகிறார். ஆம் மகனே, ஆண்டவரே, நான் மிகவும் வருத்தப்பட்ட காலத்திலே உணவுக்கும் உறைவிடத்திற்கும் கஷ்டப்பட்டு நான் மிகவும் அவதிப்படுகிறேனே என்று நீ இருதயத்தில் சொல்லிக்கொண்டதை தேவன் கேட்டு உனக்கு இறங்கினபடியினால் நீர் அவருக்கு கஷ்ட காலத்திலும் அவரோடு கூட இணைந்து நீ சாட்சியோடு கூட இருந்தபடியினால் கர்த்தர் உன் உண்மையை பார்த்து உச்சிதமான கோதுமையினால் உச்சிதமான உணவினாலும் உனக்கு உணவுப் பொருட்களினாலும் உன்னை ஆசீர்வதித்து உனக்கு வேண்டிய ஆகாரங்களை கொடுத்து யாருக்கும் கிடைக்கக்கூடாத இனிமையான செய்தியின் மூலம் கன்மலையின் தேனினாலே உன்னை திருப்தியாக்குவார். இனி வரும் காலங்களில் உனக்கு இனிப்பான செய்தியை தேவன் கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் கிடைக்கக்கூடாத பொக்கிஷங்களை உனக்கு கொடுத்து அவர் போஷித்து உன்னை ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஆமேன்.